நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kuberar எங்கு இருக்கிறார் அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா செல்வ வளமும் நிம்மதியும் அனைவருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும். நம்மளோட ஜாதகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா Kuberar வந்து ஒரு இடத்துல இருப்பாருங்க. அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாலே நிறைய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படும். என்கிட்ட வந்து ஒரு தம்பி வந்து ஃபோனில் காண்டாக்ட் பண்ணார். அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது தனிச்சு போராடிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் வந்து, ஆமாங்க மேடம், என்னோட ஊர் வந்து தஞ்சாவூர், நான் வந்து ஃபிலிம்லலாம் நடிச்சிருக்கேன், ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபிலிம்லேயும் இல்லை, வாய்ப்பு இல்லை. அப்புறம் என்னோடய சொத்தை வந்து பெரியப்பா வந்து அவங்களே எடுத்துகிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அதாவது எங்களோட சொத்தெல்லாம் எங்கள் பெரியப்பாவே அபகரிச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ அவருக்கு நான் அவரோட ஜாதகத்தை பார்த்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, மோகன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஏதாவது பழக்கத்தில் இருக்கிறாரா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போது வந்து அவர், ஆமாங்க மேடம், மோகன் அப்படிங்கிறவர் என்னோடய ஃப்ரெண்டு, அவர் தான் எனக்கு வந்துட்டு இப்போ என்னை எனக்கு எல்லா உதவிகளையும் பண்ணிகிட்ருக்கிறவர் அவர் தான் அப்படின்னு சொன்னார். எப்படி மேடம் உங்களுக்கு பேர் தெரிஞ்சுது அப்படின்னு அவர் கேட்டார். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா Nellai Vasanthan ஐயாவோட சிஸ்டம், NKV System. அப்போது நான் வந்து சொன்னேன், இல்லை எனக்கு இந்த பேர் வந்துச்சு அதனால் நான் சொன்னேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் அவருக்கு நான் வந்து என்ன சொன்னேன்னா, சென்னையில் இருக்க வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவரோட ஜாதகத்தில் சனி பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை இருந்துச்சு, அதனால் நீங்கள் வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வஸ்திரம் வாங்கி சாற்றி வழிபட்டுட்டு அன்னதானம் வந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவர் கரெக்டாக நான் சொன்ன டைம் சொன்ன நாளுக்கு கரெக்டாக காலையில் போயிட்டார், நேரத்துலேயே போயிட்டார். நான் சொன்ன மாதிரியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே அன்னதானமெல்லாம் அந்த கோயிலில் போடுறது இல்லைங்களாம்மா, பிரசாதம் மட்டும் கிடச்சிருக்கு, அதை சாப்பிட்டு வந்துட்டார். அவர் வந்து ஒரு பத்து நாள்லேயே வந்து எனக்கு கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, மேடம் இந்த மாதிரி பெரியப்பா கூப்பிட்ருக்கிறாரு, கூப்பிட்டு வா உனக்கு உண்டானதை நான் கொடுத்துட்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்கிறாரு அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டார். போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ அதே மாதிரி அவருக்கு கிடச்சிருக்கு. இந்த அதாவது Nellai Vasanthan ஐயாவோட சிஸ்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய வாழ்வியல் பரிகாரங்கள். அதே மாதிரி இந்த குபேர கோயில் அங்கே ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம அனுப்பும்போது போயிட்டு வந்தாலே நிறைய நெகிழ்ச்சியான தருணங்களை சொல்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்பு அதாவது கோயம்புத்தூரில் Nellai Vasanthan ஐயாவுக்கு நினைவஞ்சலி வச்சுருந்தாங்க. நான் அந்த நினைவஞ்சலிக்கு போயிருந்தேன். போனப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கற்பூர ஆரத்தி காமிக்கும்போது படத்துலேருந்து அப்படியே பூ விழுகுது, சரிங்களா? அப்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம் எனக்கு. அப்போ வந்து ஐயா கூட தான் இருக்கிறார். இது ஐயாவோட பரிகாரங்களை வந்து நான் நிறையா பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். நிறையா பேருக்கு நல்ல மாற்றங்கள் கிடச்சிருக்கு. அப்போது உங்கள் ஜாதகத்துலேயும் Kuberar எங்கே இருக்கிறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், செல்வ வளம் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா Kuberar இருக்கிற இடம் நீங்கள் சொல்கிறீங்க, கோடி கோடியாக கொட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோடி கோடியெல்லாம் கொட்டாது. நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், சரிங்களா? எனக்கு போயிட்டு வந்து நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்துச்சு எனக்கும், சரிங்களா? நிறைய பரிகாரங்கள் இருக்குது, வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்குது. இப்போ வந்து கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பரிகார முறைகள் இருக்குது. அதை நம்ம பண்ணோம்னாலே ஈஸியாக ஒவ்வொரு ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம், சரிங்களா? இந்த குபேர கோயிலுக்கு அவங்க அவங்களுக்கு எந்தெந்த எந்த கோயில்னு தெரிஞ்சுட்டு போயிட்டு வர்றது மிகவும் சிறப்பு. நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். இன்னைக்கு வந்து Nellai Vasanthan ஐயாவை பற்றி நான் சொல்லான்னு நினச்சேன். எனக்கு அப்போ நிறைய பிரச்சனைகள், தடைகள், படிக்க படிக்கிறதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஐயா வந்து எனக்கு படிக்க வச்சுட்டாரு. ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா இன்னைக்கு வந்து வந்து ஒரு பேரை சொல்கிறேன்னா ஆச்சரியப்படுறாங்க. உங்கள் லைஃப்பில் இதெல்லாம் நடந்துச்சான்னு கேட்டால் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ வந்து நம்மளைய இந்த அளவுக்கு என்னைய உயர்த்தினது குருமார்கள் தான். ஐயாவுக்கு நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே ஐயாவுக்கு நன்றி நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து எண்ணுக்குண்டான பலன் சொல்லியிருந்தேன். அப்போது அதை பற்றி வந்து யாரும் எனக்கு வந்து என்ன பலன் பலன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு தகவல் சொல்லலை. கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.